அனைவருக்கும் அன்பான வணக்கம். Kural Bharatham நிகழ்வின் மூலமாக திருக்குறளினுடைய சிறப்புகளையும் பரதத்தினுடைய வாயிலாக நாம் சிந்தித்து வருகின்றோம். இவ்வுலகில் ஒரு விஷயத்தை நாம் எல்லா வகையிலும் சிந்திக்க முடியும் என்று சொன்னால் அது திருக்குறள் மட்டும்தான். ஆடல் என்கின்ற கலை ஓர் அற்புதமான கலை. முகபாவங்களோடும் கையினுடைய அபிநயங்களினோடும் ஜதிக்கு ஏற்ப அந்த செயல் என்னவோ அந்த செயலை வெளிப்படுத்தக்கூடிய நடனத்தினுடைய அசைவுகளின் மூலமாகவும் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான கலை பரதக்கலை. அந்த பரதமும் குறளும் இணைகின்ற போது இந்த குறள் இத்தனை உயர்வுடையதாக இருக்கிறதா என்று அது மேலும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். அந்த வகையில் திருக்குறளினுடைய சிறப்புகளை பரதத்தினுடைய வாயிலாக இரண்டையும் இணைத்து நாம் சிந்தித்து வருகின்றோம்.
அதிகாரம் அன்புடைமை. குறள் எண் 78. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, வன்பார் கண் வற்றல் மறந்தளித்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, வன்பார் கண் வற்றல் மறந்தளித்தற்று, மறந்தளித்தற்று, மறந்தளித்தற்று.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று என்கின்ற அற்புதமான திருக்குறள். வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த அன்பு என்பது எதை நமக்கு அடிப்படையாக வைத்து சொல்லுகிறார் என்றால், பிறரிடத்திலே இருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடியது எதுவோ அதை நாம் முதலில் அவருக்கு செலுத்த வேண்டும். ஒரு இடத்தில் அன்பு என்பது வளர வேண்டும் என்று சொன்னால் அது எப்படி இருக்கும் என்றால் நல்ல பசுமை நிறைந்த மரத்தினுடைய தன்மையாக இருக்கும். அது இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் வளரக்கூடிய ஒரு முள் செடி போல அது மாறிவிடும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை, அன்பு இல்லாத ஒருவரினுடைய அகமான வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று, வறண்ட நிலத்துல தேவையே இல்லாத ஒரு மரம். அந்த தேவையே இல்லாத மரம் வற்றல் மரம் அப்படின்னா அதனால் ஒரு பயனுமே கிடையாது. அது ஒரு முள் மரம் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். அது வளர்ந்தா யாருக்கு என்ன பயன்? ஒருத்தருக்கும் பயன்படாத ஒரு தேவையற்ற ஒரு முள் மரம் வளர்ந்தா அது நிலத்துக்கும் பயன் இல்லை, அதனால் மக்களுக்கும் பயன் இல்லை, ஆடு மாடுகளுக்கு கூட பயன் இல்லை. எதற்குமே பயனற்ற ஒன்று எப்படி இருக்குமோ அது போல அன்பு இல்லாதவரினுடைய வாழ்க்கை யாருக்குமே பயன் இல்லாம போயிடும். ஒருத்தர் யார் மேலே அன்பு இல்லாம இருந்தா அவர் யாராவது தன்னுடையவர் அப்படின்னு சொல்லிக்கொள்ள விரும்புவாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு அன்பே கிடையாது, யார் மேலேயும் அன்பு கிடையாது. தாய் தந்தை, அப்புறம் கூட பிறந்தவர்கள், மனைவி, ஏன்னா எல்லாரும் அவருக்கு இருக்கிறாங்க, பிள்ளைகள், நண்பர்கள், யார் மேலேயுமே அவருக்கு அன்பு இல்லை. ஒரு தாய் கூட அன்போடு இருக்கிற குழந்தைய தான் முதலில் அரவணைப்பாள். இந்த அன்பில்லாத குழந்தைய அவ போய் பாப்பா, கண்ணா கண்ணா கண்ணா, ஏன்பா ஏன்பா கேட்டுக்கிட்டே இருப்பா. கொஞ்ச நாள் ஆக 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 அன்பு இல்லைன்னா அவள் கூட நிராகரிக்க ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் தந்தை, அப்புறமா பாருங்க நண்பர்கள். அன்போட பழகுனா தானே நண்பர்களே கிடைப்பாங்க. இல்லைன்னா தனியா ஒரு இடத்துல தேவையே இல்லாத ஒரு மரம் மாதிரி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். மனைவியும் சரி அல்லது குழந்தைங்களும் சரி, அன்போட நாம இருந்தாதான் அப்பா வந்துட்டாங்க, அப்பா நம்ம மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. நீங்க செய்ய வேண்டும் என்கின்ற அவசியத்தை வள்ளுவர் இங்கே வலியுறுத்தல. அன்பாக இரு. ஒருவருக்கு ஒன்றை வாங்கி கொடுத்துதான் அன்பை காட்ட முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லல. அவர் என்ன சொல்லுகிறார்? இனிய வார்த்தைகள் கூட அன்பை விளைவித்து விடுகிறது. அப்போ அந்த வார்த்தைகளை சொல்றது கூட நாம இப்ப பல பேர் என்ன பண்றது இல்ல, தயாரா இருக்கிறது இல்ல. அப்போ அந்த வார்த்தைகளை முதல்ல சொல்லுங்க. குழந்தைங்க மேல பிரியமா இருங்க, அன்பா இருங்க, மனைவி மேல பிரியமா இருங்க, அன்பா இருங்க. இப்படி யார் மீதும் அன்பில்லாத ஒரு மனிதர், யார்கிட்டையுமே மனசுல அன்பு இல்லை, அதனாலதான் அங்கேயே சொல்லிட்டார், அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை. அப்படி சும்மா வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை எதற்குமே பயனற்ற வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அந்த மரம் தளிர்த்தா என்ன, துளிர்த்தா என்ன, வளர்ந்தா என்ன, யாருக்கும் பயன் இல்லை. அப்ப பூமியிலே தேவையற்ற ஒரு உயிராக அது வாழ்ந்துவிடும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அன்பு ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை வலிமையாக்கக்கூடியது. அதைவிட முக்கியமாக வள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, அன்பு ஒன்றுதான் நாம் வாழ்க்கையின் பயனாகவே கருதுவது. ஆகவே அன்பு இல்லையேல் அது பயனற்ற வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதைத்தான் மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறார்.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, வன்பார் கண் வற்றல் மறந்தளித்தற்று.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார் கண் வற்றல் மறந்தளித்தற்று, மறந்தளித்தற்று, மறந்தளித்தற்று.
பட்டென்றால் சட்டென்று ஞாபகத்திற்கு வருவது AL Narayana Iyer பட்டு ஜவுளி ரகங்கள். 75 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ஒரே ஜவுளி நிறுவனம் AL Narayana Iyer பட்டு ஜவுளி வியாபாரம், கந்தாடை தெரு, ஸ்ரீவில்லிபுத்தூர்.